பூமியின் அடியில் இருக்கும் ஒரு கல், அது எப்போது தோன்றியதென்று யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு வேற்று கிரகத்தில் அறிவு கொண்ட கற்கள் வாழும் ஒரு உலகம் உள்ளது. அந்த உலகம்தான் Lithron. அங்கே மரங்கள் இல்லை, கடல்கள் இல்லை, ஆனால் பாறைகள் பேசுகின்றன. ஒவ்வொரு கல்லும் ஒரு அறிவியலின் அடிப்படை. சில கற்கள் கணிதத்தை பேசும், சில புவியியலை, சில நுண்ணறிவை. இந்த பாகத்தின் நாயகன் ஆரூல். அவன் ஒரு சிறுவன், பழமையான புத்தகங்களை வாசிக்கும் ஆர்வம் கொண்டவன். அவன் ஒரு நாள் புத்தகத்தின் பக்கத்திலிருந்த பாறையின் ஓரத்தில் ஒரு சின்னத்தை கண்டான். அறிவு அழியாது, அது கல்லாகவே மாறும். அந்த சின்னம் அவனை Lithron கிரகத்துக்குள் அழைத்துச் செல்கிறது. அங்கு அவன் காணும் காட்சிகள் அதிசயமாக இருந்தன. முளைக்கும் கற்கள், நகரும் அடுக்குகள், பேசும் குவியல்கள். அவன் சந்திக்கிறான் ஒரு பாறை குருவியை. அதன் பெயர் வோல்டு. அது கூறுகிறது, அறிவும் பரிணாமம் போலதான் காலத்தின் மேல் விழுந்து வடிவம் பெறும். அந்த கிரகத்தில் கற்கள் பேசும் மொழி ஆன் தாளமொழி. அவையடித்த ஒலியின் வழியாக அறிவை பகிர்கின்றன. ஆரூல் ஒரு பயணத்தில் செல்கிறான். புவியியல் அறிவையும் இயந்திர அவனுக்கு பரீட்சை. அவன் கணித அறிவை வைத்துச் சுற்றும் கற்களை ஒருங்கிணைக்க வேண்டும். இடையில் அவனுக்கு ஒரு பெரிய உண்மை தெரிகிறது. பரிணாமம் என்பது உடலுக்குள் நிகழும் மாற்றமல்ல, அது எண்ணங்களுக்குள் பிறக்கும் எரிச்சல். அவனது சிந்தனைகள் ஒரு புதிய கல்லை உருவாக்குகின்றன. அது ஒரே நேரத்தில் அறிவு வழங்கும், அதே நேரத்தில் உணர்வுகளை கூறும் ப்ரோவான் சாஃப்ட் ஸ்டோன். இது பாரம்பரிய கல்வி மற்றும் நவீன நுண்ணறிவின் கலவையாகும். முடிவில் ஆரூல் பூமிக்கு திரும்புகிறான். அவனது நோக்கம் பாறைகளை கற்றலுக்கு துவக்கமாக மாற்றுவது. அவன் கட்டும் பள்ளியின் பெயர் பாறை அறிவுக் கோபுரம். அங்கு மாணவர்கள் கற்களைத் தொட்டு அறிவை கற்றுக்கொள்கிறார்கள். அவனது கடைசி வார்த்தை, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நீ என்னை ஏற்கிறாய் என்றால் நான் உனக்காக ஒரு நிலையான அடித்தளமாக இருப்பேன். அறிவு பேசும் கல் இதைத்தான் சொல்லும். இது ஒரு புதிய அறிவு கிரகத்தின் கதையின் முடிவல்ல, அது ஒரு சிந்தனையின் ஆரம்பமே. முடிவு.